என் அன்பார்ந்த global உறவுகளுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்து சென்ற மணித்தியாலங்களுக்குள் நடந்த சில முக்கியமான செய்திகளோடு வந்திருக்கின்றேன். இந்த வகையிலே கடந்து சென்ற நான் ஒரு காணொலியில் சர்வதேச ஊடகங்கள் பற்றி ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தேன். அதிலே பிபிசி, சிஎன்என், அல் ஜசீரா போன்ற போன்ற ஊடகங்கள் பற்றிய குறிப்பிட்ட கருத்துக்கு எனது அன்பார்ந்த நேயர்கள் பல கருத்துக்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் அல் ஜசீராவை பற்றி நான் சொன்ன கருத்து உங்களுக்கு தவறாக புரிந்துவிட்டது அல்லது எனது விளக்கமில்லாத உரையினால் நீங்கள் தவறாக எண்ணிவிட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். அந்த பதிவில் நான் குறிப்பிட்டிருந்தேன், சர்வதேச ஊடகங்கள் இந்த பிபிசி, சிஎன்என் எல்லாம் மேலும் அல் ஜசீராவெல்லாம் எல்லா செய்திகளையும், குறிப்பாக காசாவில் இஸ்ரேலில் நடக்கும் எல்லா செய்திகளையும் குறிப்பிட மாட்டார்கள். இவர்கள் அவர்களுக்கு சார்பான செய்திகளை மாத்திரம், மேலும் நன்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் மாத்திரமே அந்த செய்தி வெளியாகும். இதுல என்ன விளக்கம் என்று சொன்னால், நான் அல் ஜசீராவை சேர்த்து நான் அதாவது அவர்களுக்கு சார்பான விடயங்களை தான் இவர்கள் எல்லாம் பேசுவார்கள் என்று நான் பேசியது அமைந்துவிட்டது. ஆனால் உண்மையில் சகோதரர்களே, அல் ஜசீராவுடைய தியாகம் உலகத்துக்கு தெரியும். ஆனால் நான் குறிப்பிட்டது என்னென்று சொன்னால், இந்த மேற்கத்திய அமெரிக்க ஊடகங்கள் தான் அவர்களுக்கு சார்பான செய்திகளை மாத்திரம் ஒளிபரப்புவார்கள். குறிப்பாக காசாவில் நயமா அடிச்சாங்கன்னு சொன்னால் அதை பற்றி பேசுவாங்க. இஸ்ரேலில் பெரிய அடி விழுந்துன்னு சொன்னா ஏண்டளவு மறைப்பாங்க. ஆனால் அதையும் தவறி வெளியால news வந்தா தான் இனி மறைக்க முடியாதுன்னு சொல்லி அந்த செய்தியை வெளியே சொல்லுவாங்க. இது இந்த அமெரிக்கா பிரிட்டிஷ் ஊடகங்கள் செய்கிற வேலை. நான் இதுக்கு முன்னுக்கு கேள்விப்பட்டிருந்தேன், சிஎன்என் போன்ற பெரிய செய்திகள் இஸ்ரேலுக்கு ஒரு செய்தி அனுப்பி அவர்கள் ஓகே என்று சொன்னா தான் இவர்கள் ஒளிபரப்புவார்கள் என்றெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். இந்த மாதிரி ஒரு பண்புள்ள அல் ஜசீரா தொலைக்காட்சியை நான் குறிப்பிடவில்லை. அல் ஜசீராவை பொறுத்தவரையில் மிகவும் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு அவர்கள் அது ஊர்ஜித செய்வதற்கான ஸ்பெஷலான ஒரு முறைகள் வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலம் அந்த news மிகவும் சுவராக இருந்தால் மாத்திரம்தான் அவர்கள் ஒளிபரப்புவார்கள். சில நியூஸுக்கும் அதாவது ஒரு சில பேருக்கு தான் தெரிந்திருக்கும், தெரிந்திருந்தாலும் நாட்டுடைய சட்டம் கருதி அவற்றை தணிக்கை செய்திருப்பார்கள். அந்த செய்தி அவர்களுக்கு உண்மை என்று தெரிந்தாலும் போதிய ஆதாரமின்மை காரணமாக, எழுத்து படம் போன்ற ஆதாரமின்மை காரணமாக அவற்றை அவர்கள் வெளியிட மாட்டார்கள். இந்த விஷயத்தை தான் நான் சொல்ல வந்தது. ஆனால் அவை தவறான ஒரு புரிதலாக மாறிவிட்டது. அவற்றுக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு வேண்டுகின்றேன். ஆனால் ஏனைய ஊடகங்களோடு சேர்த்து இந்த விஷயத்தையும் குறிப்பிட்டதால் தான் இவை தவறான ஒரு விளக்கமாக மாறிவிட்டது. நானும் அதிகமான செய்திகளை அல் ஜசீராவிலிருந்து தான் பெற்றுக்கொள்வேன். இவை அல்லாமல் நான் வந்து வடக்கு ஆப்பிரிக்காவான மொரோக்கோ, அல்ஜீரியா, டியூனிசியா, யெமன் போன்ற நாடுகளுடைய செய்திகள் எல்லாம் நான் எடுப்பேன். அவ்வாறு செய்திகளில் வெளியிடப்பட்டு அவற்றில் ஏதாவது ஒரு பிழை இருந்தால் சில ஊடகங்கள் அவற்றை மறுபடியும் திருத்திக் கொள்ளும். ஆனால் அல் ஜசீரா போன்ற செய்தி சேவைகள் இவ்வாறு பிறகு திருத்திக் கொள்ளும் அளவுக்கு தங்களது செய்திகள் இருக்கக்கூடாது என்பதற்காக தொண்ணூத்தி ஒன்பது வீதம் சரிபார்க்கப்பட்ட செய்திகளை வெளியிடுகின்றார்கள். எனவே அல் ஜசீராவுடைய அர்ப்பணிப்புகளை எனது விளக்கம் தவறாக அர்த்தப்படுத்தியிருந்தால் அவற்றுக்காக நான் உங்களிடம் மன்னிப்பு வேண்டி செய்திகளுக்கு நுழைகிறேன். முதல் செய்தியாக உங்களுக்கு தெரியும், தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் பொது கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பிரான்ஸ் என்கிற ஒரு நாடு ஒரு முக்கிய பாத்திரத்தை வகிக்கிறது. அதாவது பாலஸ்தீன சுதந்திரம் என்ற விடயத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் அங்கு அப்படி கொண்டு வருவதனால் சில நாடுகளில் பிரச்சனை கூட ஏற்பட்டது. உதாரணமாக எனது நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தேன், ஐக்கிய நாடுகள் சபையில் பிரான்ஸ் கொண்டு வர பாலஸ்தீன பிரேரணையை ஏற்றுக்கொள்ளும்படி இத்தாலியில் உள்ள மக்கள் தங்களது அரசாங்கத்தை மிக கடுமையாக நிர்பந்தித்தார்கள். அதனை இத்தாலி அரசாங்கம் மறுத்த போது மிகப்பெரிய கலவரமாக அது மாறியது. இது மாத்திரமல்லாமல் ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் இஸ்ரேல் சார்பு நாடுகள், இவர்களுக்கெல்லாம் செய்ய வழி இல்லாமல் பிரான்சுடைய அந்த பிரேரணை, அதாவது பாலஸ்தீன சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு உளமாற விருப்பம் இல்லாமல் ஐக்கிய நாடு சபையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் இந்த பிரான்ஸ் தான் சொல்லி இந்த டொனால்ட் ட்ரம்ப் வட்டாரங்கள் கடுமையான கோபத்தில் உள்ளது. இதனால் நேற்று என்ன நடந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இமானுவல் மெக்ரான் இமானுவல் மெக்ரான் யாரு? பிரான்ஸ் ஜனாதிபதி. அவர் என்ன செய்றாரு, ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தை முடிச்சு போட்டு அமெரிக்காவில் உள்ள பிரான்ஸ் தூதரகத்துக்கு அவர் நடந்து செல்கின்றார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபை கட்டடத்திலிருந்து அருகாமையில தான் அந்த பிரான்ஸ் தூதரகம் இருக்கிறது. இந்த கட்டடத்திலிருந்து தங்களது தூதரகத்துக்கு போறதுக்கு ஒரு ரோடை கிராஸ் பண்ணி போக வேண்டிய நிலைமை இருந்தது. உங்களுக்கு தெரியும், பிரான்ஸ்ங்கிறது வீட்டோ பவர் உள்ள ஒரு அணு ஆயுத பலம் கொண்ட உலகத்தில் வல்லரசு நாடு. இப்படியான ஒரு ஜனாதிபதி நியூயார்க் நகரத்தில் நடந்து போறார், அவருக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும்? இந்த மாதிரி தலைவர்களுக்கு அமெரிக்கா எப்படி பாதுகாப்பு கொடுத்து வந்தது? ஆனால் நேற்று என்ன நடந்தது தெரியுமா? அவர் யூஎன் கட்டடத்திலிருந்து இறங்கி வீதியினால் சற்று தூரம் போகும்போது அங்கே இருக்கின்ற சாதாரண போலீஸ்காரர்கள் அவரை வீதியில் நிப்பாட்டுகின்றார்கள், அதாவது மறைக்கின்றார்கள். நீங்க எங்க போறீங்கன்னு கேட்கிறார். உண்மையிலேயே அந்த போலீஸ்காரர்களுக்கு தெரியாதா இவர் எங்க போவார்னு சொல்லி? அதுவும் ஒரு நாட்டு ஜனாதிபதி ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போறாருன்னு சொன்னா அந்த போற வழியிலெல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு அவர் எங்க போறாரு, எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இங்க ரோட்ல இருக்கிற ஒரு போலீஸ் எங்க போறீங்க என்று அவர்கிட்ட கேட்கிறார். அதற்கு இமானுவேல் மெக்ரோன் சொல்றார், நான் என்னோட தூதரகத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். அப்படியாண்டு கேட்ட அங்கிருந்த போலீஸ் கூட்டம், இப்ப போக முடியாது, வீதி ஓரத்தில் நில்லுங்க, எமது நாட்டு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வந்து கொண்டிருக்கிறார், அவர் இந்த வீதியால போன பிறகுதான் நீங்க உங்களோட வேலையை கவனிக்கலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி அங்க இருக்கிற பாதுகாப்பு பிரிவு ஒரு பெரிய நாட்டு தலைவரை பார்த்து நேற்று நியூயார்க்ல பேசிய விஷயம் உலக ஊடகங்கள்ல வைரலாக மாறிவிட்டது. இதை கேட்ட மெக்ரோன் டென்ஷனாகி நின்ற காட்சிகள் அங்கு காணக்கூடியதாக இருந்தது. அநேகமான ஊடகங்கள் இது பற்றி குறிப்பிடும் போது இது அமெரிக்காவுடைய திட்டமிட்ட செயல் என்றும் இந்த மெக்ரோன் பாலஸ்தீனிய பிரேரணையை யுஎன்னில் சமர்ப்பித்ததால் தான் இவருக்கு இப்படி பிளான் பண்ணி செய்யப்பட்டது என்று சில சமூக வலைத்தளங்கள் குறிப்பிடுகிறது. இது இவ்வாறு இருக்க டொனால்டு ட்ரம்புக்கு தனது நாட்டிலேயே அவமானப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் நடந்துள்ளது. அதாவது டொனால்டு ட்ரம்ப் வந்து யுஎன்ல வந்து பேசுவதற்காக கட்டடத்துக்குள் நுழைந்து லிப்ட்ல ஏறும் போது யாரோ லிப்டை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அதாவது லிப்ட் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. பிறகு அவர் ஸ்டெப்ல ஏறி போன காட்சியில் காணப்பட்டது. பின்னர் அவர் யுஎன்ல பற்றி இது சம்பந்தமா சொன்னார். பாருங்க, ஒரு நாட்டு ஜனாதிபதி ஒரு ஃபர்ஸ்ட் லேடி, அதாவது முதல் பெண்மணியோடு வந்திருக்கிறேன், எனக்கு எனது நாட்டிலே இப்படி நடந்துக்குது அப்படின்னு சொல்லி அவரு ஆதங்கத்தோட யுஎன்ல சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மைக் ஆஃப் ஆயிட்டு, மைக் ஒழுங்கா வேலை செய்யல, அவர் பேசிக் கொண்டிருந்தார். பிறகு தான் தெரியும் மைக் வேலை செய்யலன்னு சொல்லி. இதெல்லாம் நேற்று உலக ஊடகங்கள்ல வைரலான காட்சிகளாக இருந்தது. மேலும் எங்களது நாட்டு ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க நேற்று தான் முதல் முதலாவதாக ஐக்கிய நாடுகள் சபையில் பேசினார். இந்த வகையில் அவர் என்ன பேச போறாருன்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாம், குறிப்பாக இலங்கை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருந்தாங்க. குறிப்பாக அவர் காசாவை பற்றி ஏதாவது பேசுவாரா அப்படின்னு சொல்லி இலங்கையில் உள்ள இஸ்லாமியர்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த வகையில் அவர் பேசினதை நான் மிக சுருக்கமாக நான் உங்களுக்கு தொகுத்து தருகிறேன். இந்த வகையில் அவருடைய பேச்சில பாலஸ்தீன சுதந்திர அரசாங்கத்தை இலங்கை ஆதரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வர இலங்கையால் ஆன அனைத்து ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவோம் என்றும் குறிப்பிட்டார். மேலும் அவர் குறிப்பிடும் போது மதவாதமும் இனவாதமும் தான் உலகத்தில் இந்த மாதிரி போர்களை உருவாக்குகிறது. எந்த ஒரு நாடும் போரை விரும்புவது கிடையாது. உலகில் எந்த ஒரு மூலையில் போர் நடந்தாலும் அந்த போரின் முடிவு துயரமாகத்தான் முடிவடையும். முப்பது வருட போரை இலங்கை எதிர்கொண்ட நாட்டுக்கு ஒரு போரின் துயரம் எப்படி இருக்கும் என்று நன்கே தெரியும். போரினால் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள், மனைவியர்கள், குழந்தைகள், சிறுவர்கள் ஒருபோதும் இன்னொரு போரை விரும்பவே மாட்டார்கள். காசா என்பது இன்று குழந்தைகளதும் அப்பாவி மக்களதும் அழுக்குரல் ஒலிக்கும் இடமாக மாறிவிட்டது. அதை காணும் ஒவ்வொருவரும் கவலைப்படுகின்றனர். எனவே ஐநா சபையும் உரிய தரப்பும் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த முயற்சிகள் எடுக்க வேண்டும். அத்தோடு பசியோடு இருக்கும் இந்த காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க சடுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். உலகத்திலே மில்லியன் கணக்கான குழந்தைகள் வறுமை போன்ற பொருளாதார காரணங்களால் அவர்களுக்கு கல்வி கிடைக்காமல் போகிறது. ஆனால் உலகில் இன்னொரு புறம் பில்லியன் கணக்கான பணம் இன்னொரு நாட்டை ஆக்கிரமிக்க செலவு செய்யப்படுகிறது. மூன்று தசாப்தமாக போருக்கு முகம் கொடுத்த இலங்கைக்கு உலகத்தில் நடக்கும் போருக்கு எதிராக பூரண உரிமை உண்டு இலங்கைக்கு. இதேவேளை போதைப்பொருள் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்கள் இன்று உலகத்தில் புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது. போதைப்பொருள் வர்த்தகம் நாடுகளுக்கு அச்சுறுத்தல் மாத்திரமல்ல, அந்த நாட்டு அரசியல் மற்றும் சுகாதாரத்திற்கு பெரும் பாதிப்பை உண்டு பண்ணி வருகிறது. இது உலகளாவிய நன்னடத்தைக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. அதனால் இலங்கை தற்போது போதைப் பொருள்களுக்கு எதிரான உரிய நடவடிக்கைகளை இலங்கை திட்டமாக எடுத்து வருகிறது. மனித உரிமைகள் தொடர்பான சட்டம் உலகத்தில் உள்ளது. இது உலகளாவிய மனித இனத்துக்கு கிடைத்த குறிப்பிடத்தக்க வெற்றி. இந்த வெற்றி ஒரே இரவில் உருவாக்கப்பட்டதல்ல, அவை பல்வேறு தியாகங்களின் விளைவாகத்தான் இவை உருவாக்கப்பட்டது. ஆகவே உலகில் ஒவ்வொரு மனிதனது உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐநாவுடைய எண்பதாவது பொதுசபை கூட்டத்தில் எமது நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிக ஆழமான சிந்தனை மிக்க கருத்துக்களை வெளிப்படும் வகையில் பேசியது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது என்ன விஷயம் என்று சொன்னா, இப்ப உலகத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இப்போது அமெரிக்காவில் நியூயார்க்ல இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்றாரு, அரபு நாட்டு தூதர்கள் எல்லாம் ஒன்னா கூப்பிடுறாரு. வாங்க ஒரு முக்கிய விஷயம், அதாவது பாலஸ்தீன விஷயத்தை பத்தி பேசுவோம், இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா கூட்டி ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று செய்தாரு. எப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனத்துக்கு நாங்க சுதந்திரம் தாரோம், அதுக்கு இந்த டொனால்ட் ட்ரம்ப் வாரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டு அவர் சொல்றார், முதல்ல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா இந்த Hamas இருக்கிற அவ்வளவு ஆயுதங்களையும் வாங்கி போட்டு அவங்கள சரணடை செஞ்சிருங்க. பின்னர் நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா இங்க உடஞ்சிக்கிற அவ்வளவு கட்டடத்தையும் நாங்க திரும்ப அதே மாதிரி அழகா நாங்க கட்டித்தரோம், அதுக்கு நீங்க செலவழிப்பீங்க தானப்பா. அந்த மாதிரி அங்க ஒரு மொக்க கதையை பேசியதாக பல ஊடகங்கள் இன்று சிரிக்கின்றது, விமர்சிக்கின்றது. மேலும் அவர் சொன்னாராம், இவ்வாறு நாங்க ஆயுதமெல்லாம் வாங்கின பிறகு இந்த பாலஸ்தீனத்தை, அதாவது காசாவை மறுபடியாக கட்டி எழுப்பி அதை நிர்வாகம் பாதுகாப்பு செய்வதற்காக உங்க நாட்டு ராணுவம், அதாவது துருக்கி, எகிப்து, Bahrain, Saudi Arabia, U A E, Qatar போன்ற நாட்டு ராணுவங்கள்லாம் அங்க நாங்க நிலைநிறுத்துவோம் என்று அவ்வளவு முஸ்லிம் நாட்டு தலைவர்களையும் கூப்பிட்டு ஐக்கிய நாடுகள் சபையில வச்சு பேசிக்கிறார். இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் சொல்லி அந்த நியூஸ்ல போடப்பட்டிருந்தது யார் தெரியுமா? துருக்கி எர்டோகான். இந்த வகையில துருக்கி அதிபர் எர்டோகான் சொல்லிக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களோட பதவி காலத்துல இது மத்திய கிழக்குக்கான அமைதி பேச்சுவார்த்தையில, அதாவது சமாதான பேச்சுவார்த்தையில டொனால்ட் ட்ரம்புடைய நல்ல முயற்சி, அதோடு இந்த சந்திப்பு ரொம்ப பலனுள்ளதாயிக்குது, நாங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த முட்டாள் எர்டோகன் சொன்னதா தகவல்கள் தெரிவிக்கின்றது. இது இவ்வாறு இருக்க தற்போது பிரான்ஸ் ஜனாதிபதி அமெரிக்கா ஜனாதிபதியை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, உங்களுக்கு நோபல் பரிசு வேண்டும்னு சொன்னா காசாவுல இருக்கிற போற முடிவுக்கு கொண்டு வாங்க, நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நோபல் பரிசை நான் வாங்கி தரேன்னு சொல்லி நையாண்டி அடித்த செய்தி வலைத்தளங்கள்ல காணக்கூடியதா இருக்குது. இதை தொடர்ந்து வரும் முக்கிய பிரேக்கிங் நியூஸா வருது, நோர்வேயில ஒஸ்லோவில் இஸ்ரேலிய தூதரகத்துக்கு முன்னால குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறான். அதாவது இஸ்ரேலிய தூதரகத்துக்கு முன்னால் காணப்படும் ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் இரண்டு கைகுண்டுகள் காணப்பட்டிருக்குது. அதுல ஒரு கைகுண்டு வெடித்திருப்பதாகவும் இன்னொரு கைகுண்டு இஸ்ரேலுடைய எம்பசியிலிருந்து சற்று தூரத்தில் காணப்பட்டதா செய்திகள் தெரிவிக்குது. அதுல ஒன்று வெடிச்சிக்குது, இன்னொன்று வெடிக்காம இருந்துக்குது. இப்ப நோர்வே போலீஸ் எல்லாம் அறிவிச்சுக்கிறாங்களாம், இஸ்ரேலோட தூதர அதிகாரிகளுக்கு நீங்க வெளியே வராதீங்க, கண்ணாடிகளுக்கு பக்கத்துல அருகாமையில் இருக்காதீங்க, நீங்க சுவர்களுக்கு பக்கத்துல இருங்க அப்படி எல்லாம் அவங்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கிக்கிறாங்களாம். இது சம்பந்தமாக ஏனைய பல ஊடகங்கள் குறிப்பிடும் போது அந்த கண்டெடுக்கப்பட்ட கைக்குண்டு அந்த நாட்டு இராணுவத்தில் பயன்படுத்தப்படும் கைக்குண்டுக்கு சமமான அமைப்பு கொண்ட கைக்குண்டு என்று குறித்த ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், உலக நாடுகள் எல்லாம் தற்போது ஒன்று கூடி யூஎன்ல கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்லாமியருடைய நட்பெயரை கலங்கப்படுத்தக்கூடிய வேலைகளை யார் செய்திருப்பார்கள் என்பது உங்களுக்கு நன்கு புரியும். இவ்வாறான கைக்குண்டு தாக்குதல்கள் இடம்பெறும் போது இந்த டெரரிஸ்ட் வந்துட்டான், பயங்கரவாதி வந்துட்டான், அந்த குண்டு தாக்குதல் செஞ்சுக்கிறான் அப்படின்னு சொல்லி ஐநாவில் எல்லாம் பேசுவாங்களே, அதற்காகத்தான் இந்த முயற்சி என்று சில சமூக வலைத்தளங்கள் விமர்சிக்கின்றது. ஆனால் இந்த காசா யுத்தம் ஆரம்பித்த பிறகு உலகத்தில் இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு பலம் பழுக்கவில்லை என்பதுதான் அண்மையில் இருக்கிற பல நிகழ்ச்சிகள் எடுத்து கூறுகிறது. ஏதாவது செஞ்சு முஸ்லிம்கள் மேல போடலாம்னு நினைக்கிறாங்க, ஆனால் ஒன்றும் சாத்தியப்பட மாட்டேங்குது. குறிப்பாக ஐரோப்பா நாடுகள் தான் இந்த காசா விடயத்தில் அதிக அக்கறை கொண்ட நாடுகளாக காணப்படுது. ஆகவே ஐரோப்பிய நாடுகளுக்கு இவ்வாறான விஷயங்களை செய்து அங்கு அங்கு காணப்படும் இஸ்லாமியர்களுக்கும் ஏனைய மதத்தினருக்கும் இடையில் ஒரு முறுகலை ஏற்படுத்துவதற்கு இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் படாத பாடுபட்டு வராங்கிறது தெரியுது. ஐக்கிய நாடுகள் சபையுடைய இரண்டாவது அமர்வின் போது இந்த டொனால்ட் ட்ரம்ப் சொல்லிக்கிறார், இந்த சரியா சட்டம் என்பது ஐரோப்பாவில் குறிப்பாக லண்டன்ல பரவி வருவது, ஆகவே முஸ்லிம்களின் குடியேற்றம் ஆபத்தை உண்டாக்கி வருகிறது என்பது போல இஸ்லாமிய சரியா சட்டங்களை கடுமையாக விமர்சித்துள்ளார். லண்டன்ல முஸ்லிம் மேயர் இருக்கிறார், அவர் இடதுசாரி பைத்தியம், உங்கள் நாட்டில் அதிக முஸ்லிம்கள் குடியேறாங்க, இதனால ஐரோப்பிய நாடுகளில் சரியா சட்டங்கள் பரவி லண்டன் போன்ற ஐரோப்பிய நகரங்கள் அழிந்து வருகிறது, சரியா சட்டத்தில் ஐரோப்பிய நாடுகள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்றெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையில ஓப்பனாகவே திட்டியது குறிப்பிடத்தக்கது. அது மாத்திரமே இல்லாம இந்த ஐக்கிய நாடுகள் சபையே ஊழல் நிறைந்தது அப்படின்னு சொல்லி ஐக்கிய நாட்டு சபை செயலாளரை பார்த்து இந்த ட்ரம்ப் சொன்னது ஒரு முக்கிய செய்தியாக இன்று காணப்படுவது. ஐக்கிய நாடுகள் மீது இவர் இப்படி சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, காசாவுடைய விடயத்தில் ஐக்கிய நாடுகள் சபை அதிக அக்கறை கொண்டிருக்கிறதால டொனால்டு ட்ரம்புக்கு பெரிய தலைவலி ஆயிக்குது. ஆகவே இந்த ஐக்கிய நாடு சபை செயலாளரை ஏதாவது ஒரு காரணம் வச்சு நீக்கணுங்கிற ஒரு திட்டத்தில் தான் தற்போது இவ்வளவு நாளும் யாருமே சொல்லாத ஒரு வார்த்தையான இந்த ஐக்கிய நாடுகள் சபை ஊழல் நிறைந்தது என்று சொல்லி குற்றம் சாட்டிட்டு இந்த டொனால்டு ட்ரம்ப் போனார். அடுத்த தடவை என்ன செய்வாங்க, தங்களுக்கு பொருத்தமான செயலாளரை ஐநாவுல நியமிக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் ஐநா ஊழல் நிறைந்ததாக உள்ளது என்ற டொனால்டு ட்ரம்புடைய வார்த்தை. சரி சகோதரர்களே, மேலும் முக்கியமான சில செய்திகள் இருக்கின்றது. இறைவன் நாடினால் மறுபடியும் உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.